நமக்கு இன்னொருத்தர் நாம் நினச்ச மாதிரி இருக்கணும்னு நமக்கு ஆசை. நமக்கு எதுக்கு இன்னொருத்தர் நாம் நினச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசைன்னா, நம்ம மனத்தில் எங்கேயோ இந்த ஒரு அடிப்படையான தப்பான ஒரு கருத்து இருக்குது. என்னதுன்னா என்னென்னா இன்னொருத்தர் இருக்குது நம்ம நன்மைக்காக நமக்கு ஒரு தப்பான ஒரு கருத்து இருக்குது. நாம் இன்னொருத்தர் நன்மைக்காக இருந்தால் நமக்கு அந்த எதிர்பார்ப்பு வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அடிப்படை கொஞ்சம் மாற்றினீங்கன்னா உங்கள் நன்மைக்கு இன்னொருத்தர் இருக்கிறாங்கன்னு நினைக்காமே அவருடைய நன்மைக்கு நான் இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அப்போது அவர் எப்படி இருந்தாலும் சரி, அவர் சந்தோஷமாக இருந்தால் போதும் நமக்கு. நான் இருக்கிறது அவர் நன்மைக்காக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அப்போது குடும்பம் நல்லா நடக்கும். அவர் என் நன்மைக்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா போர் நடக்கும்.